பாட்டாளி மக்கள் கட்சியை தாண்டி டாக்டர் ஐயா அவர்களையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தாண்டி தமிழ்நாட்டில் மது ஒழிப்பிற்காக போராடியவர்கள் யார்? அவர்களை தவிர்த்து விட்டு மது ஒழிப்பு மாடா மாநாடு என்கின்ற நாடகம் எதற்காக என்று விசிகாவிற்கு எதிராக சீறி பாய்ந்திருக்கின்றார் சீமான். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு விசிகாவிடமிருந்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு வந்திருக்குதா என்ற கேட்ட கேள்விக்கு, எனக்கு அழைப்பு வரலங்க, எனக்கு அழைப்பு வரல, இவர்கள் எதற்காக அந்த மாநாடு நடத்துகிறார்கள் என்கின்ற சந்தேகம் எழுது, அவருடைய நோக்கம் எதை நோக்கி போகிறது என்கின்ற சந்தேகம் எழுது. மருத்துவர் ஐயா அவர்களை தாண்டி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தாண்டி இந்த மண்ணில் மது ஒழிப்பிற்காக சமரசமின்றி போராடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சீமான் கேள்வி கேட்டிருக்கிறார். பாமக இல்லாமல் ஒரு மது ஒழிப்பு மாநாடு என்பது நாடகம் என்கின்ற ரீதியில் சீமான் பேசியிருக்கிறார். நீங்கள் டாக்டர் ஐயா அவர்களை அழைத்திருக்க வேண்டாம், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழைத்திருக்க வேண்டாம். ஆனால் அந்த கட்சியின் சார்பாக ஒரு பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக வழக்கறிஞர் பாலு அவர்களாவது அந்த மாநாட்டு மேடையில் இடம்பெற்றால் தானே அது உண்மையானவே மது ஒழிப்பு மாநாடாக இருக்கும் என்கின்ற கேள்வியை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எழுப்பியிருக்கிறார். இது நியாயமான கேள்வியும் கூட. அவர் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார், இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது உள்ளபடியாகவே மதுவை ஒழிப்பதற்காகத்தானா என்கின்ற சந்தேகத்தை எழுப்பியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த சந்தேகத்தை தான் அத்தனை தலைவர்களுக்கும் திருமாவளவன் எழுப்பியிருக்கிறார். இது ஏதோ யாருக்காகவோ எதையோ திசை திருப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய நாடகம் என்பதுதான் மக்களால் குற்றச்சாட்டிற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. திருமாவளவன் தன்னுடைய சுயரூபத்தை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கிறார்.